கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
வணக்கம். நாம் செய்யக்கூடிய ஒரு சின்ன தப்பு கூட எதிர்காலத்தில் நம்முடைய குடும்பத்தையே கூட அழிச்சிரும் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக அரங்கேறிய ஒரு கொடூரமான சம்பவத்தை பற்றியும், சமீப காலமாக தொடர்ந்து வரக்கூடிய அரசியல் பிரமுகர்களின் படுகொலையில் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி ஒருவர் ஓட ஓட விரட்டி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட பகீர் சம்பவத்தை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
கடலூர் கொடூர கொலையின் பின்னணியில் பகிர் தகவல்கள். தாயின் தற்கொலைக்கு பழி தீர்த்த சைக்கோ மகன்.
கடலூரை மட்டும் இல்லை, தமிழ்நாட்டையே உலுக்கின ஒரு கொடூரமான கொலையில் தாய், மகன், பேரன் இப்படி ஒரு குடும்பத்தையே கொடூரமாக கொன்று சடலங்களை பெட்ரோல் ஊற்றி எரித்து ஒரு குடும்பம் வாழ்ந்ததற்கான தடயமே இல்லாமல் அழிக்கப்பட்ட நெஞ்சை பதை பதைக்க வைக்கக்கூடிய பகீர் சம்பவத்தில் இருக்கக்கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம்.
கடந்த திங்கட்கிழமை கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தில் நடந்தேறியிருந்த ஒரு கொடூரம் கடலூரை மட்டுமல்லாமல் தமிழகத்தையே அதிர வைத்தது. கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தை அடுத்த காரமணிக்குப்பம் ராஜா நகரில் இருக்கும் கமலேஸ்வரியின் பூட்டப்பட்டிருந்த வீட்டினுள் இருந்து கடந்த திங்கட்கிழமை காலை துர்நாற்றம் வீசியதோடு உள்ளே இருந்து புகையும் வந்து கொண்டிருந்தது. எப்பொழுதும் ஆள் நடமாட்டம் இருக்கும் அந்த வீடு மூன்று நாட்களுக்கும் மேலாக பூட்டியே கிடந்த நிலையில் அதை பார்க்கும் பொழுது அப்பகுதியினருக்கு ஏதோ ஒருவித அச்சத்தை தூண்டியிருக்கிறது. இதனால் அக்கம் பக்கத்தினர் உடனடியாக இது குறித்து நெல்லிக்குப்பம் காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். தகவல் அறிந்த போலீசார் சம்பவம் நடந்த வீட்டிற்கு விரைந்து வந்து பூட்டை உடைத்து உள்ளே சென்று பார்த்த பொழுது அங்கே அவர்கள் கண்ட காட்சியால் வெளவெளத்து போயினர். ஆம், அந்த வீட்டில் இருந்த கமலேஸ்வரி, ஐடி ஊழியரான அவரது மகன் சுதன்குமார் மற்றும் பத்து வயதான பேரன் நிஷாந்த் ஆகிய மூன்று பேரும் கொடூரமாக கொல்லப்பட்டு அவர்களது சடலம் எரிந்த நிலையில் கிடந்தது. மேலும் வீடு முழுவதும் இரத்த சகதியாய் பிசுபிசுத்ததோடு அருகில் ஒரு அரிவாள் தீயில் எரிந்த நிலையில் கிடந்தது. அதோடு கூட அங்கு இருந்த மது பாட்டில் மற்றும் சிகரெட் துண்டுகளும் அங்கு கொலையாளிகள் அமர்ந்து மது அருந்தியதும் தெரிய வந்தது. இதனை கண்ட போலீசாரும் பொதுமக்களும் அப்படியே அதிர்ச்சியில் உறைந்து போயினர். அதிலும் பத்து வயது சிறுவன் நிஷாந்தும் கொடூரமாக கொல்லப்பட்டு கிடந்தது பலரையும் கண்கலங்க வைத்தது. இதையடுத்து மூன்று பேரின் உடல்களையும் மீட்ட நெல்லிக்குப்பம் போலீசார் பிரேத பரிசோதனைக்காக கடலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இது குறித்து தகவல் அறிந்த கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் அவர்களும் சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்து அந்த வீட்டை பார்வையிட்டு இந்த கொடூர கொலை குறித்து விசாரித்து கொலையாளிகளை கண்டுபிடிக்க ஏழு தனிப்படைகளை அமைத்து உத்தரவிட்டிருந்தார். இந்நிலையில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த தாய், மகன் மற்றும் மகனின் குழந்தை ஆகிய மூன்று பேர் வெட்டி கொலை செய்யப்பட்டு எரிக்கப்பட்ட கொடூர சம்பவம் தமிழகத்தையே உலுக்கிக் கொண்டிருந்தது. இதனால் அனைவரும் கொலையாளிகளை போலீசார் எப்போது கண்டுபிடித்து தண்டனை கொடுப்பார்கள் என்று காத்து கொண்டிருந்த பொழுதில் போலீசாரும் கடலூரில் மற்ற இடங்களில் இருந்த போலீசாரையும் தனிப்படையாக அமைத்து விசாரணையை தீவிரப்படுத்தினர்.
கடந்த பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட காராமணிக்குப்பம் கிராமத்துல வந்து சுகந்தகுமார் எங்களுடைய வீட்டில இருந்து காலைல பத்து மணிக்கு நெருப்பு வாடையும் கெட்ட வாடையும் வீசுன்னு சொல்லி பக்கத்துல இருக்கிறவங்க நெல்லிக்குப்பம் காவல் நிலையத்துக்கு புகார் சொல்றாங்க. ஃபோன் பண்ண தகவல் சொன்னதுக்கு அப்புறம் போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று அந்த அளவுக்கு கேட்டை உடைச்சிட்டு உள்ளார போய் பார்க்கும்பொழுது அந்த வீட்டுல வசிச்சு வந்த நாற்பது வயது மதிக்கத்தக்க சுகந்தகுமார், அவருடைய தாய் கமலேஸ்வரி, அவருடைய பத்து வயது மகன் நிஷாந்த் ஆகியோர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டு அவர்களுடைய உடல்கள் எரிக்கப்பட்ட நிலையில வந்து கிடக்குது. இது சம்பந்தமா சம்பந்தப்பட்ட உயரதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்த அடிப்படையில் இதுல கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ராஜாராம் அவர்கள் நேரடியாக தன்னுடைய நேரடியாக களமிறங்கி இதுல புலன் விசாரணையை தொடங்குறாங்க. இந்த புலன் விசாரணையில பார்த்தோம்னா கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் திரு பிரபாகரன் அவர் தலைமையிலேயே ஐந்து தனிப்படைகள் அமைக்கப்படுது. இதில் புலனாய்வு அதிகாரியா காவல் துணை கண்காணிப்பாளர் பண்ருட்டி உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் பழனி அவர்கள் தலைமையில விசாரணை தொடங்குறாங்க. இந்த விசாரணை என்னன்னா போலீசார் பல்வேறு கோணங்கள்ல வந்து இந்த வழக்கை வந்து புலன் விசாரணையை வந்து கொண்டு போறாங்க. என்னன்னா இந்த கொலை எதுக்காக நடந்தது, மூன்று பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஒரு பெரிய வயதான பெண்மணி கொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க, ஒருத்தர் நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒருத்தர் கொலை செய்யப்பட்டிருக்கிறாரு, ஒரு பத்து வயசு பையன் கூட கொலை செய்யப்பட்டிருக்கான். ஸோ இந்த வழக்குல வந்து குடும்ப பகை காரணமா இதுல ஏதாவது பெண்கள் விஷயத்துல ஏதாவது மோட்டிவ் இருந்ததா, இல்ல இது பணம் நகை கொள்ளடிக்க வந்தவர்கள் வந்து இதை கொலை பண்ணியிருக்காங்களா, இல்ல வேற ஏதாவது பக்கத்து வீட்டுல அக்கம் பக்கத்து வீட்டுல சண்டையினால இந்த கொலை நடந்திருக்குமான்னு பல்வேறு கோணத்துல விசாரணை பண்றாங்க. அதுல முக்கியமான விஷயம் என்னன்னா கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ராஜாராம் அவர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த வழக்குல உண்மை குற்றவாளிகள் தப்பிடக்கூடாது, தவறான குற்றவாளிகள் எந்த காரணத்தை மட்டும் வழக்கில வந்து சேர்க்கப்படக்கூடாது என்பதில் மிகுந்த கவனம் செலுத்தி வழக்கை வந்து அங்குலம் பை அங்குலமா இன்னும் புலன் விசாரணை தொடங்குறாங்க.
அப்போது சுதன்குமாருக்கு திருமணமாகி ஆறு மாதத்தில் மனைவியை பிரிந்த நிலையில் மீண்டும் சென்னையை சேர்ந்த அஞ்சும் சுல்தானா என்ற பெண்ணுடன் லிவிங் டுகெதர் உறவில் இருந்திருக்கிறார். அப்போது அவர்களுக்கு குழந்தை நிஷாந்த் பிறந்ததை அடுத்து நிஷாந்தை சுதனிடமே ஒப்படைத்துவிட்டு அஞ்சும் சுல்தானா வெளிநாட்டிற்கு சென்றிருக்கிறார். அதில் அவருக்கு முன்னதாகவே வேறு ஒருவருடன் திருமணமாகி குழந்தை இருப்பதாக கூறப்படும் நிலையில் சமீபத்தில் அவர் இந்தியாவிற்கு வந்திருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து உடனடியாக அவரை கடலூருக்கு வரவழைத்த போலீசார் டிஎஸ்பி பழனி தலைமையிலான நெல்லிக்குப்பம் போலீசார் காவல் நிலையத்தில் சுமார் பத்து மணி நேரங்களுக்கு மேலாக விசாரணையை மேற்கொண்டனர். அதில் அவருக்கு எந்தவிதமான தொடர்பும் இல்லை என்பதோடு தன்னுடைய மகனை கொன்ற கொலையாளிகளை கண்டுபிடித்து கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
வீடியோ காலில் பேசுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஆமாங்க.
பேசுவீங்களா? பாட்டி பாட்டி செல்ஃபோனில் பேச
எஸ் சார். அவங்க சுதம்போட அப்பா இருக்கும்போது அவங்களுக்கு வாட்ஸ்அப் கால் பண்ணால் அவங்க காட்டுவாங்க.
உங்களுக்கு அவருக்கு எதனால அண்டர்ஸ்டாண்டிங் அவருக்கு பெருசா இல்லை? சும்மா அது இந்த பிரச்சனை வர இல்லை.
I don't want to go in detail, please.
இப்போ அவருடைய பிஹேவியர் நல்ல பிஹேவியரா இல்லை? ஏன்னா
Yeah, he is a very good person. Yeah, just அவங்க ஒரு ஜென்ரல் என்கொயரி தான் பண்ணேன்.
அதுக்கப்புறம் அவர் உங்க அவர் அவர் உங்களுக்கு உங்களுக்கு எப்பயாச்சும் கால் பண்ணுவாரா எப்பயாச்சும்?
எப்பயாவது வெரி ரேர்லி.
சரி, அது இப்போ லேட்டஸ்ட்டாக எப்போ மேடம் பண்ணாங்க?
லேட்டஸ்ட்டாக அவங்க அப்பா இறந்தபோது நான் தான் கால் பண்ணேன்.
நீங்கள் தான் கால்
நான் தான் கால் பண்ணி கேட்டேன் எப்படி இருக்காங்க, just just out of concern.
அது அதுக்கு நீங்கள் வந்தீங்களா? அவங்க அப்பா இறந்து வரல.
இல்லை
பையனை நீங்கள் வந்து பார்ப்பீங்களா எப்பயாச்சும் வந்து?
இல்லை,
அதுவும் பார்க்க மாட்டேன். இப்போ என்ன, how can save?
I don't.
Rajasthan மாநிலத்தைச் சேர்ந்த சுதன்குமாரின் தந்தை சுரேஷ்குமார் நெல்லிக்குப்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சர்க்கரை ஆலையில் மருந்தாளுநராக வேலை செஞ்சுட்டு இருந்தார். இவங்க பல ஆண்டுகளாக இதே வீட்டில் தான் இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. கடந்த ஆறு மாதங்களுக்கு முன்னாடி அவரும் உயிரிழந்த நிலைமையில ஹைதராபாத்தில் ஒரு ஐடி நிறுவனத்தில் பணிபுரிந்து வந்த சுதன்குமார் மாசத்துல பாதி நாட்கள் வீட்டில் இருந்தபடியே தன்னுடைய அலுவலக பணிகளை செஞ்சுட்டு இருந்திருக்கார். அப்படித்தான் கடந்த வாரம் வீட்டுக்கு வந்த சுதன்குமாருக்கு என்ன மாதிரியான கொடூரம் ஏற்பட்டதுங்கிறத இப்போ பார்க்கலாம்.
வழக்கு விசாரணையில் திடீர் திருப்பமாக சம்பவம் நடந்த வீட்டின் பக்கத்து வீடான சண்முகவேலு என்பவரது குடும்பத்தினர் மீது சந்தேகம் எழ அவர்களிடமும் காவல்துறையினர் தீவிரமாக விசாரணையை மேற்கொண்டு வந்தனர். ஆனால் அவர்களிடமிருந்து எந்தவிதமான ஆதாரமும் கிடைக்காத நிலையில்தான் தொழில்நுட்பம் போலீசாருக்கு கை கொடுத்தது. ஆம், மோப்பநாய், கைரேகை நிபுணர்கள், விசாரணை வளையம், சிசிடிவி கேமரா என எதிலும் சிக்காத கொலையாளிகளை அவர்கள் பயன்படுத்திய செல்போன் சிக்னல் காட்டிக் கொடுத்தது. அதன்படி சம்பவம் நடந்த நாளான கடந்த பதிமூன்றாம் தேதியும் அதற்கு அடுத்த நாளும் இரண்டு செல்போன் எண்கள் மட்டும் அந்த பகுதியில் அதிக செயல்பாட்டுடன் இருந்ததாக அப்பகுதியில் இருந்த செல்போன் டவர் சிக்னல்கள் கூறின. இதையடுத்து போலீசார் அந்த இரண்டு செல்போன் எண்கள் குறித்து விசாரித்த பொழுதுதான் அது சம்பவம் நடந்த வீட்டின் அருகில் வசித்து வரும் சாகுல் அமீது மற்றும் சங்கர் ஆனந்த் என்பவர்களுடையது என்பது தெரிய வந்தது. ஆனால் போலீசார் அவர்களிடம் விசாரணை நடத்த சென்ற பொழுது அவர்கள் இருவரும் வீட்டில் இல்லாததும் அவர்கள் தலைமறைவாகி இருப்பதும் தெரிய வந்தது. மேலும் அவர்கள் இருவரின் செல்போன் சிக்னல்களை கண்காணித்த போது அவர்கள் சென்னையில் இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவர்கள் இருவரையும் சென்னையில் கைது செய்த போலீசார் கடலூருக்கு அழைத்து வந்து விசாரித்த பொழுதுதான் சங்கர் ஆனந்தின் இடது கை விரல் ஒன்று துண்டாகியிருந்ததை போலீசார் கவனித்தனர். பின்னர் இது குறித்து கேட்டபொழுதுதான் அந்த கொடூர கொலையை அவர்கள்தான் அரங்கேற்றினார்கள் என்பதும் கொலை நடந்த பொழுது கைவிரல் துண்டான அதிர்ச்சி தகவலும் வெளிவந்தது. இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த போலீசார் அவர்களிடம் மேற்கொண்டு நடத்திய விசாரணையில் மேலும் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளிவந்தன.
இந்த நிஷாந்துங்கிற பையன் வந்து தெருவில் சைக்கிள் ஓட்டிட்டு இருக்கும்பொழுது இந்த விஜய் ஆனந்தை பார்த்து நீ வந்து என்ன அப்படின்னு சொல்லி கெட்ட அவனை வந்து இப்ப போடா வாடான்னு சொல்லி திட்டிடுறான் சங்கரானந்த. திட்டுனதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, அந்த இந்த விஜயானந்த் திட்டினதுனால அந்த சங்கரானந்த் திட்டினா சங்கர் ஆனந்த் அந்த பையனை ஒரே அடிச்சிடறாரு. அடிச்சதுக்கு அப்புறம் அந்த பையன் போய் அவங்களுடைய பாட்டி கமலேஸ்வர்கிட்ட வந்து சொன்னனால கமலேஸ்வர் என்ன செய்யறாங்க, அந்த பையனை போய் சங்கர் ஆனந்த் வந்து திட்டுறாங்க. நீ ஒரு அனாதை பையன் ஏன் இப்படி பண்ண போன வந்து என் பையன் அடிச்சு என் பேரன் அடிச்சான்னு சொல்லி வந்ததுக்கு அப்புறம் இதுல ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுறாரு. மன உளைச்சல் ஆயிட்டு மது போதையில வந்து நண்பர்களோட கூடி பிளான் பண்ணி சரி இவங்களை குடும்பத்தோட கொலை பண்ணுங்க நோக்கத்துல பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஏழு மணிக்கு போய் அவங்க வீட்டுல ஒளிஞ்சிக்கிறாங்க. ஒளிஞ்சிக்கிட்டு பாடிப்படியில ஒளிஞ்சிட்டு போய் கதவு தட்டுறது, வந்து ஒளிஞ்சிக்கிறது, கதவு தட்டுறது, ஒளிஞ்சிக்கிற மாதிரி இருக்காங்க. இதுல வந்து கதவு தட்டும் போது அவர் வந்து வெளியில அந்த இறந்து போன அந்த சுகந்தகுமார் வந்து வெளியில வந்து பாக்குறாரு. வெளியில பார்க்கும்போது உள்ளார புகுந்து அவங்களை கொலை பண்ணி வெட்டி போட்டுறாங்க. வெட்டி போட்டுட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கு அப்புறம் திருப்பி யாரும் வந்து பார்க்கணும்னு தடயத்தை மறைக்கணும்னு மறுநாள் போய் பெட்ரோல் ரெண்டு லிட்டர் பெட்ரோல் லிட்டர் போய் ஃபுல்லா கொளுத்தி விட்டுறாங்க.
கடலூரையே உலுக்குன இந்த கொடூரமான சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆன நிலைமையில போலீசார் குற்றவாளிகளை தேடி தமிழ்நாட்டை எல்லாம் கடந்து ஹைதராபாத், பெங்களூரு இப்படி பல மாநிலங்களுக்கும் விரைந்த நிலைமையில கொலையாளிகளோ கொலை நடந்த வீட்டுக்கு பக்கத்திலேயே பதுங்கியிருந்த பயங்கரத்தை எடுத்து கொலைக்கான காரணமாக அவங்க என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம்.
சங்கர் ஆனந்தின் தாயார் கடந்த ஜனவரி மாதம் ரயில் முன் பாய்ந்து தற்கொலை செய்து கொண்டிருந்தார். இதனால் மிகுந்த மனவேதனையில் இருந்த சங்கர் ஆனந்த் தனது தாயின் தற்கொலைக்கு சுதன்குமார் தான் காரணம் என்று எண்ணி மிகுந்த மன உளைச்சலில் இருந்திருக்கிறார். இவ்வாறே கடந்த ஆறு மாதமாகவே சங்கர் ஆனந்தின் மனதில் சுதன்குமார் மீது எரிந்து கொண்டிருந்த பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தை மேலும் மோசமாக மாற்றியது கமலேஸ்வரியின் வார்த்தைகள். ஆம், சமீபத்தில் ஏற்பட்ட ஒரு வாய் தகராறில் சங்கர் ஆனந்தை கமலேஸ்வரி அனாதை என திட்டியதால் மேலும் ஆத்திரமடைந்த சங்கர் ஆனந்த் ஏற்கனவே தனது தாயின் தற்கொலைக்கு சுதன்குமார் தான் காரணம் என்று எண்ணிக்கொண்டிருந்த நிலையில் கமலேஸ்வரியும் அனாதை என்று திட்டியதால் அவர்களை ஏதாவது செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருந்த சங்கர் ஆனந்த் மது அருந்திவிட்டு கடந்த பதிமூன்றாம் தேதி இரவு சுதன்குமாரின் வீட்டிற்கு சென்று கதவை தட்டி இருக்கிறார். அப்போது கதவை திறந்த சுகந்த்குமாரை கத்தியால் வெட்டி இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவரது தாய் கமலேஸ்வரியையும் வெட்டியதில் இருவரும் இரத்த வெள்ளத்தில் அலறியபடியே கீழே சரிந்தனர். ஆனாலும் வெறி அடங்காத சங்கர் ஆனந்த் அறையின் உள்ளே உறங்கிக் கொண்டிருந்த சுகந்த்குமாரின் பத்து வயதையான மகன் நிஷாந்தையும் விட்டு வைக்காமல் தலையணையால் முகத்தை அழுத்தி மூச்சை அடக்கியது மட்டுமல்லாமல் அரிவாளால் சிறுவன் நிஷாந்தை கொடூரமாக வெட்டி கொலை செய்திருக்கிறார். பின்னர் மூவரையும் கொலை செய்துவிட்டு அன்று அதிகாலை நான்கு மணி வரை அங்கேயே அமர்ந்து மது அருந்தியிருக்கிறார். பின்னர் வீட்டை வெளிப்புறமாக பூட்டிவிட்டு சென்றிருக்கிறார். இதனால் பொழுது விடிந்த பிறகும் கூட வீடு பூட்டியிருந்ததால் வீட்டில் யாரும் இல்லை என்று எண்ணிய அக்கம்பக்கத்தாரும் அவர்கள் கொலையானதே தெரியாமல் இருந்திருக்கிறது. இந்நிலையில்தான் இரண்டு நாட்கள் கழித்து மீண்டும் திங்கட்கிழமை அதிகாலையில் தனது நண்பன் ஷாகுல் அமீதுடன் பெட்ரோலை வாங்கிக் கொண்டு மீண்டும் அந்த வீட்டிற்கு சென்ற சங்கர் ஆனந்த் கொலை செய்யப்பட்டு கிடந்த மூவரின் சடலத்தின் மீதும் பெட்ரோலை ஊற்றி தீ வைத்துவிட்டு அங்கிருந்து தப்பி சென்றனர் என்பதும் தெரிய வந்தது. பின்னர் அவர்கள் வீட்டிலிருந்து சுதன்குமாரின் வீட்டில் கொள்ளையடிக்கப்பட்ட நகை மற்றும் பணத்தையும் பறிமுதல் செய்த போலீசார் இரவு இருவரையும் கடலூர் அரசு மருத்துவமனைக்கு மருத்துவ பரிசோதனைக்காக அழைத்துச் சென்று சங்கர் ஆனந்தின் கைவிரலுக்கு சிகிச்சை அளித்தனர். பின்னர் இருவரையும் கடலூர் நீதிமன்ற நீதிபதி வனஜா முன்பு போலீசார் ஆஜர்படுத்தியதில் குற்றம் சாட்டப்பட்ட இருவரையும் பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து தற்பொழுது இருவரையும் கடலூர் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் சங்கர் ஆனந்த் மற்றும் ஷாகுல் அமீத் இருவரையும் காவலில் எடுத்து விசாரிக்க நெல்லிக்குப்பம் போலீசார் முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது.
இந்த வெறு குற்றங்கள் நடக்காம இருக்கிறது இளைஞர்கள் விழிப்போடு இருக்கணும், போதை வழக்கங்களிலிருந்து தள்ளி இருக்கணும். இந்த வழக்கை வந்து சிறப்பான முறையில கொண்டு போய் புலன் விசாரணை செஞ்சு இதுக்கு வந்து உரிய குற்றவாளிகளை கண்டுபிடிக்க மிகுந்த பாராட்டுக்குரியவர் நமது கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு ராஜாராம் அவர்கள் மற்றும் காவல் துணை கண்காணிப்பாளர் பழனி மற்றும் காவல் கூடுதல் கண்காணிப்பாளர் திரு பர்பார் அவர்கள் அனைவரும் பாராட்டுக்குரியவர்கள்.
தமிழ்நாட்டையே உலுக்குன இந்த கொடூரமான சம்பவத்தில் குற்றவாளியான சங்கர் ஆனந்த் மது மற்றும் போதை பழக்கத்துக்கு அடிமையானதுனால வாழ்க்கையில் எந்த விதமான குறிக்கோளும் இல்லாமல் சுற்றி கொண்டிருந்த நிலைமையில தாயின் தற்கொலையும் மது பழக்கமும் சங்கர் ஆனந்த மனநோயாளியாகவே மாற்றி ஒரு பத்து வயது சிறுவன் உட்பட மூன்று கொலைகளை செய்ய தூண்டியிருக்கு. இது வேதனையான ஒன்று அப்படிங்கிறதோட மீண்டும் யாருக்கும் நடக்கக்கூடாத ஒரு பயங்கரம்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.